Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயில் ஒரு சூப்பரான சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது idli, dosa, சப்பாத்தி, சாதம் மட்டும் இல்லாமல் எல்லா வகையான வெரைட்டி ரைஸ் கூடயும் பிரிஞ்சி சாதத்து கூடயும் வெள்ளை சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் நல்லெண்ணெயே சேர்த்துக்கலாங்க, நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பூண்டு தோல் லைட்டாக சுருங்க வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய பல் பூண்டாக இருந்தால் ஒரு அஞ்சும், சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாவே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் தோல் நல்லா சுருங்கி நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தோம்னா கத்திரிக்காய் நல்லா பொன்னிறமாக மேலே அப்படியே தோல் சுருங்கி வறுப்பட்டு வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் அந்த மாதிரி நல்லா தோல் சுருங்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டிருக்கணும். அதே மாதிரி கத்திரிக்காய் நல்லா வெந்தும் வந்திருக்கணுங்க. கத்திரிக்காயோட பச்சை வாடை இல்லாமல் நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணும்போது ரெண்டாக கட் ப கட் ஆகணும், அழுத்தும் போது ரெண்டாக கட் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனா நல்லா சுவையாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும். தேவைப்பட்டால் நம்ம இடையில சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு, முழு மிளகு அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகை ஒன்றுக்கு ரெண்டாக இடிச்சும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நல்ல பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேருங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீல வாக்கில் கட் பண்ணாமல் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருங்காயத்தூள் ஏற்கனவே இந்த சீரகம் மிளகாலாம் சேர்க்கும் போதும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ விட்டதுனால இப்போ சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்க்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டாக இடிச்சும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற கால் கிலோ கத்திரிக்காய்க்கு ரெண்டு தக்காளி போதுமானதாக இருக்கும். நல்லா ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேருங்க போதும். சின்ன சைஸில் மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கலாம். இந்த தக்காளி வதங்குற டைமில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கத்திரிக்காயை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டுலேருந்து மூணு டைம் லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப வலுவலுன்னு வேணும்னாலும் அடிச்சுக்கலாம், கொரகொரப்பாக வேணாலும் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததான் இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் மிளகு வந்து ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து சேர்க்கலை அப்படின்னா இந்த டைமில் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுருவோம். லைட்டாக சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு திரும்பி கிளறி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக விட்டுறாதீங்க. மல்லித்தூள் சேர்த்துருக்கனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம சேர்த்துன அந்த மல்லித்தூள், சீரகத்தூள் அதோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு லைட்டாக கொதிக்கட்டும். ரொம்ப கொதிக்க வேண்டாம். லைட்டாக ஒரு தள தளன்னு கொதி வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக தள தளன்னு கொதி வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்தில் கத்திரிக்காய் விழுது மட்டும் சேர்த்துக்குவோம். அதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அந்த திக்னஸ் பார்த்துட்டு தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் உங்களுக்கு அங்கங்கே கத்திரிக்காய் தட்டுப்படணும் அப்படின்னா லைட்டாக பல்ஸ் முதல்ல ஒரு டைம் மட்டும் அடிச்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இல்லை நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காயை அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா லைட்டாக கொதிச்சு வரும். அந்த அளவுக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக தள தளன்னு கொதிக்க ஆரம்பிக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்துகிட்டு திக் பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. புளிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்குறோம். அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த புளிப்பு சேர்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெஜ் பிரியாணி கூட, நான்வெஜ் பிரியாணி, எந்த பிரியாணி கூட சாப்பிட்டாலுமே தேங்காய் பால் சாதத்தோட, வெள்ளை சாதத்தோட, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது கூட சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான kathirikaai thokku ரெடியாக இருக்குங்க. இதுக்கு மேலே பொடியாக இருக்க மல்லியால் தூவிட்டு திக்னஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு போதும். நான் சாதத்துக்கு செஞ்சிருக்கனால திக்னஸ் இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு இட்லி தோசைக்கு இன்னும் திக்காக வேணும், ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா அப்படியே தொக்கு பதத்துக்கு கெட்டியாக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான kathirikaai thokku ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான kathirikaai thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.